வீட்டில் இருந்த வண்ணம் நீங்கள் லட்சங்கள் சம்பாதிக்க வேண்டுமா? வாருங்கள், அது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். ஆன்லைன் வேலைகள் மூலம் தங்கள் பொருளாதார நிலையை மாற்ற நினைப்பவர்கள் முதலில் தேர்ந்தெடுப்பது பகுதி நேர பணியாளர் ஆன்லைன் வேலையாகத்தான் இருக்கின்றன. ஏனென்றால் இதில் இருக்கும் வேலைகள் அனைத்தும் பணியாளர்களுக்கு பொருந்தக்கூடியதாக உள்ளது. இவை இருந்த இடத்திலிருந்தே பல ஆயிரங்கள் சம்பாதிக்க வைக்கின்றது. நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இணையத்தில் நூற்றுக்கணக்கான வேலைவாய்ப்பு இணையதளங்கள் உள்ளன. இவை வெவ்வேறு வகையான பணிகளை கொண்டுள்ளன. இங்கு ஒரு தனிநபராகவோ அல்லது ஒரு குழுவாகவோ பதிவு செய்து தங்களுக்கு ஏற்ற பணிகளை செய்து முடித்து அதற்கான ஊதியத்தை பாதுகாப்பாக பெறக்கூடிய வகையில் தற்போது அனைத்து அம்சங்களுமே ஆன்லைனில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பகுதி நேர வேலை இணையதளங்கள் நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு மணி நேரமும் இந்திய மதிப்பில் அல்லது இலங்கை மதிப்பில் 1000 முதல் 10,000 வரையான ஊதியம் வழங்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான வேலைகள் உள்ளன. அவற்றில் உங்களுக்கு ஏற்ற சில வகையான வேலைகளை மட்டும் இங்கே பார்ப்போம். பகுதி நேர எழுத்தாளர் வேலை. இந்த வகையான ஆன்லைன் வேலைகள் புத்தகம் எழுதுதல், கதை எழுதுதல், டேட்டா என்ட்ரி மற்றும் பல எழுது வேலைகள் வழங்குகின்றன. சாதாரணமாக நீங்கள் ஒரு பிளாக் இணையம் தொடங்கி சம்பாதிப்பதை விட வளர்ந்த நிறுவனத்தின் கீழ் இவ்வேலையை செய்வதன் மூலம் மாதம் பல ஆயிரங்களை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கலாம். பகுதி நேர எழுத்தாளர் வேலை. அடுத்தது பகுதி நேர தொழில்நுட்ப வேலை. நீங்கள் தொழில்நுட்பத்துறையை சார்ந்தவராக இருந்தால் அல்லது தொழில்நுட்ப அறிவு இருப்பின் இந்த வேலைகள் உங்களுக்கு தாராளமாக பொருந்தும். கணனி மொழியியல் புரோகிராம் எழுதுவதே இந்த பணியாகும். இதன் மூலம் ஆன்லைன் வேலை ஒன்றிற்கு ஆரம்பமாகவே 15,000 வரையில் சம்பாதிக்க முடியும். இணையதள வடிவமைப்பு, அதாவது வெப்சைட். நீங்கள் இணையதளம் வடிவமைப்பதில் வல்லவராக இருந்தால் அல்லது அதுக்கு உரித்தான அறிவு உள்ளவராக இருந்தால் இது உங்களுக்கான ஆன்லைன் வேலைதான். இதன் மூலம் கணிசமான தொகையினை பெறலாம். லோகோ தயாரித்தல். உங்களுக்கு கணனியில் கிராபிக்ஸ் வடிவமைப்பு, போட்டோ எடிட்டிங் தெரியும் என்றால் உங்களுக்கு மிகவும் பொருத்தமான ஆன்லைன் வேலையாகும். இதன் மூலம் நீங்கள் வடிவமைக்கும் ஒவ்வொரு லோகோவிற்கும் குறைந்தது 2 முதல் 3000 வரை சம்பாதிக்க முடியும். அடுத்தது பகுதி நேர புகைப்பட பணியாளர். உங்கள் கையில் நல்ல புகைப்பட கருவியும் அதன் முழுமையாக பயன்படுத்தக்கூடிய திறமையும் கற்பனையும் மட்டுமே போதும்.
ஆயிரம் என்ன, உங்களது திறமைமிகு புகைப்படத்துக்கு ஏற்ப லட்சங்களில் கூட சம்பாதிக்கலாம். உங்கள் புகைப்படங்கள் விற்பதன் மூலமாகவோ அல்லது அவர்களுக்கான புகைப்படங்களை எடுத்து கொடுப்பதன் மூலமாகவோ ஈஸியாகவே இந்த துறையில் பணத்தை ஈட்ட முடியும். மெய் நிகர உதவியாளர். நீங்கள் ஒருவரின் நேர்முக உதவியாளராக வீட்டில் இருந்தபடியே பணியாற்றலாம். அவர்களுக்கான முன்னேற்பாடுகளை சரி செய்தல், அவர்களின் அன்றாட பணிகளை பட்டியலிடுதல், அவர்களின் மின்னஞ்சல்களை படித்து அதற்கான பதில்களை அனுப்புதல் போன்ற இதில் அடங்கும். இதன் மூலம் ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கான வருமானமாக 500 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இன்று நாங்கள் பார்த்த விடயம் வீட்டில் இருந்தபடியே லட்சங்கள் சம்பாதிக்க வேண்டுமா தொடர்பான தகவல் ஒன்றை உங்களுக்காக தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil TV யுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.